அமெரிக்க அதிபரான Trump தேவையில்லாத சிக்கலை இழுத்து விட்டிருக்கிறாரா என்ற கருத்து நிலவி வருகிற நிலையில் தற்போது Trump பொருளாதார புரட்சியில் அமெரிக்காவுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என பேசியிருக்கிறார். அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அமெரிக்க அதிபரான Trump வர்த்தக போரை தொடங்கியிருக்கிறார். உலக நாடுகள் மீது பதிலுக்கு வரி விதிப்பதாக அறிவித்திருந்து தற்போது கடந்த 2ஆம் தேதி வரி விதிப்பை அமல்படுத்தியிருக்கிறார். இது உலக நாடுகள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சீனா, இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கான வரியை அமெரிக்க அதிபரான Trump உயர்த்தியிருக்கிறார். இந்த வரி உயர்வு என்பது ஏப்ரல் 10ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று Trump கூறியிருந்தார். இதற்கு உலக நாடுகள் மத்தியில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பல உலக நாடுகள் அமெரிக்காவின் மீது பதில் வரியை விதிக்கப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. அந்த வகையில் சீனா பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்க பொருட்களுக்கு 34% வரி விதிக்கப் போவதாக கூறியிருக்கிறது. மேலும் சில உலக நாடுகளும் அமெரிக்கா மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பேசி வருகிறார்கள். இதனால் உலக பொருளாதாரத்தில் சிக்கல் ஏற்படக்கூடும் என நிபுணர்கள் ஒரு பக்கம் கூறி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் தற்போது அமெரிக்க மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பதற்றமும் குழப்பமும் நிலவி வருகிறது. அமெரிக்க பொருட்கள் மீது அமெரிக்க பொருட்களுக்கான விலை அதிகரிக்கக்கூடும் என தகவல்கள் வெளியாகி மக்கள் ஒருபுறம் பரபரப்பாக இருக்கின்ற நிலையில் அமெரிக்க அதிபரான donald trump ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். அந்த கருத்தில் இந்த வரி விதிப்பின் மூலம் அமெரிக்காவுக்கு லாபம்தான் கிடைக்கப் போகிறது எனவும், சீனா மற்றும் பல உலக நாடுகள் நம்மை நாமே நிலைநிறுத்த முடியாத அளவிற்கு நம்மளை இதுவரையும் நடத்தியிருக்கிறார்கள் எனவும், இவ்வளவு காலங்கள் நாம் ஊமையான மற்றும் உதவியற்ற வகையில் இருந்திருக்கிறோம், இனிமேல் அவ்வாறு இருக்காது எனவும் கூறியிருக்கிறார். முன்பு எப்போதும் இல்லாத வகையில் வேலை வாய்ப்புகள் மற்றும் வர்த்தகத்தை மீண்டும் கொண்டு வர போகிறோம். இந்த வரி விதிப்பிற்கு பிறகு நம்மளுடைய பொருளாதாரம் என்பது நிச்சயம் வெற்றி பெறும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் முன்பு எப்போதும் இல்லாத வகையில் தற்போது முதலீடுகளும் குவிந்து வருவதாகவும் கூறியிருக்கிறார். நிச்சயம் இது ஒரு பொருளாதார புரட்சியை ஏற்படுத்தும். இந்த ஒரு பொருளாதார புரட்சியில் அமெரிக்கா நிச்சயம் வெற்றி பெறுவோம். இது எளிதான விஷயம் அல்ல. ஆனால் இந்த போட்டியில் அமெரிக்காவிற்கு சாதகமான சூழ்நிலையை நிலவும். இதனால் மீண்டும் அமெரிக்காவை சிறப்பானதாக மாற்றுவோம் என அமெரிக்க அதிபரான donald trump அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். இவர் ஒரு பக்கம் இந்த மாதிரியான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்.
மற்றொரு பக்கம் உலக நாடுகள் மத்தியில் பதற்றமும் பதிலுக்கு பதிலடி தாக்குதல்களும் நிலவி வருகிறது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களின் நிலை நாளுக்கு நாள் மோசமாக கூடிய சூழ்நிலையும் தற்போது ஏற்பட்டு வருகிறது. அங்கிருக்கக்கூடிய மக்கள் அத்தியாவசிய பொருட்களின் விலை கூட அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளதாக ஒரு பதற்ற நிலையில் இருந்து வருகின்றனர். இனிவரும் காலங்களில் இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது, மக்களுடைய நிலை என்னவாக இருக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.